Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Vidaamuyarchi. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா மூவி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தோட ரீமேக் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி அசர்பைசான்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ அஜித் குமார், ஹீரோயின் த்ரிஷா இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிட்டு பன்னெண்டு வருஷம் ஆகுது. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஸோ த்ரிஷா டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணதுனால தான் தன்னோட பேரண்ட்ஸோட இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அஜித் ஓகே சொல்றாரு. நெக்ஸ்ட் த்ரிஷாவை தானே அவங்களோட பேரண்ட்ஸ் வீட்டில் போய் விட்டுறதா சொல்றாரு. நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இது ஒரு லாஸ்ட் ரோட் ட்ரிப்பா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. த்ரிஷா ஓகே சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க கார்ல. கிளம்பி போயிட்டு இருக்கப்ப போற வழியில சில அப்நார்மலான விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துல கார் பிரேக் டவுன் ஆகுது. அந்த கார் பிரேக் டவுன் ஆன பிறகு அடுத்தடுத்து சில சம்பவங்கள் நடக்குது. அந்த சம்பவத்தோட எண்டுல த்ரிஷா மிஸ் ஆகுறாங்க. அஜித் குமார் அவருக்கு ஒண்ணுமே புரியல. த்ரிஷா எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, எப்படி மிஸ் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி தேட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Vidaamuyarchi. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, Thala Ajith அவரு ஒரு மாஸ் ஹீரோ, தமிழ் சினிமாவோட ஒரு மாஸ் ஹீரோ. ஆனால் அந்த இமேஜே இல்லாத ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணியிருக்காரு. அந்த படத்துல டைரக்டருக்கான ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதுக்காகவே அவரை பாராட்டலாம். ஸோ இது ஒரு நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன். அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் த்ரிஷா, அவங்களோட கேரக்டர் அந்தளவு பெருசாக கிடையாது. பட் அவங்க வர சீன்ஸ்ல அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கடுத்து அர்ஜுன், ரெஜினா இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த ரோலை சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இவங்க இல்லாம படத்துல இன்னும் ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டர் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் ஒளிப்பதிவுன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சு. ஆனா எடிட்டிங்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்னங்கிறது பின்னாடி சொல்றேன். நெக்ஸ்ட் மியூசிக் அனிருத் பண்ணியிருந்தாரு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. படத்தோட ஃப்ளோவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சு. ஆனா பேக்ரவுண்ட் மியூசிக்ல எனக்கு ஒரு சின்ன நெகட்டிவ் மாதிரி தோணுச்சு. அது என்னன்னா, ஒரே மியூசிக்கை படம் ஃபுல்லா கொண்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வெரைட்டி ட்ரை பண்ணியிருக்கலாம். சில ஃபைட் சீக்வன்சஸ்லையோ கொஞ்சம் கூஸ் பம்ப் மாதிரி ஏதாவது ஒரு சீன் வருது, அந்த சீன்ஸில் கொஞ்சம் வேற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் ஒரே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கை யூஸ் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சின்ன நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஓரளவு நல்லா தான் போச்சு. ஸ்டார்டிங்கில் த்ரிஷா அஜித் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க லவ் சீக்வன்சஸை கொஞ்சம் நான் லீனியரில் காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட ரோட் ட்ரிப், அதில் வர பிரச்சனை, த்ரிஷா மிஸ் ஆகுறது, த்ரிஷாவை கண்டுபிடிக்க அஜித் ட்ரை பண்ணுற விஷயங்கள், இன்ட்ரோல் பிஃபோர் அவங்க ரிவீல் பண்ணுற விஷயங்கள்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு நீட்டாக போர் அடிக்காமல் சுவாரஸ்யமாக போச்சு. ஆனால் இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப். அதுக்கு காரணம் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் ட்ராமாவை கொண்டு போயிட்டாங்க. எந்த இடத்துலையும் சுவாரஸ்யமாக எதுவும் ட்விஸ்டோ இல்லை ஹீரோ வந்து ஏதாவது பெருசாக யோசிச்சு வில்லனை வந்து காலி பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லை. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்கவங்க பயங்கரமாக பிளான் பண்ணி ஹீரோவை முட்டாளாக்குவாங்க. பட் செகண்ட் ஹாஃப்ல ஹீரோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மோட்லேயே கொண்டு போயிட்டாங்க. அது மிகப்பெரிய நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் லென்த்தை கண்டிப்பாக குறைச்சிருக்கலாம். இதை தான் நான் எடிட்டிங்கில் ஒரு நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னல, அது இந்த விஷயம்தான். ஏன்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல சில சீன்ஸ்லாம் தேவையில்லாதது. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தமிழ் சினிமாவோட மாஸ் ஹீரோஸில் ஒருத்தராக இருக்க அஜித் குமார் அவரோட படம் கிடையாது, டைரக்டர் magizhtirumeni அவரோட படம். ஆனால் magizhtirumeni அவரோட படங்கள்ல இந்த படம் பெஸ்டான படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.